Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
ஓம் சரவணபவாய நமோ நம.
வைத்தீசுவரன் கோயில் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் சிறுதேர்ப் பருவம் பாடல் 3.
வண்டேறு செந்நிறப் பங்கி தலைக்கமல வனமூடு குருதியாற்று. மால்யானை கையெடுத்தார்த்து நீந்த புணரி மகர மீனென நினைந்து. கொண்டேகு சிறுகுடற் பெருவலை எடுத்தெறி குரட்பேய் நெடுஞ்சினமுற. குறுநரி பிடித்தீர்ப்ப அலறுவதும் வீரர்தொடு கொலை நேமி அவுணர் இரை. உண்டேகுவதும் ஒருவன் விடவோலிடுங்கரிக்கு உதவவரும் திகிரி ஏக்கும். ஒல்லென் பரந்தலை மரந்தலை கொண்ட சூர் உய்த்திட்ட விந்திரஞால. திண்டேரை உருளாது நிற்கப் பணித்தவன் சிறுதேர் உருட்டி அருளே. திருவளர வளர் கந்தபுரி வளர் இளங்குமர. சிறுதேர் உருட்டி அருளே.
பொழிப்புரை. வண்டுகள் சூழ்ந்துள்ள சிவந்த மயிர்களை உடைய தலைகள் தாமரை காட்டினைப் போல மிதந்து கொண்டிருந்த இரத்த வெள்ளத்தில் பெரிய யானைகள் தும்பிக்கைகளை மேலே தூக்கியபடி ஆரவாரம் செய்து நின்றன. அந்த யானைகளை கடலில் வாழக்கூடிய மகர மீன்கள் என்று நினைத்து இரத்த வெள்ளத்தினில் மிதந்து கொண்டிருந்த குடல்களையே வலைகளாக வீசி குள்ளநரிகள் அந்த யானைகளை பிடித்து இழுத்துக் கொண்டிருந்தன. இந்த காட்சிகளை பார்த்த குட்டை பேய்களுக்கு அதிக கோபம் ஏற்பட்டது. இதனால் அந்த பேய்கள் அலறத் தொடங்கின. வீரர்களிடமிருந்து வந்த கொலை தொழிலையுடைய சக்கரகங்கள் அவுணர்களின் உயிரினை பறித்துச் சென்றன. கஜேந்திரன் என்னும் யானையின் முறையினை கேட்டு திருமால் ஏவிய திருச்சக்கரம் யானைக்கு உதவி செய்ததனைப் போல ஓல் என்ற ஒலி எழுந்து போர்க்களத்தில் தேவர்களுக்காக அதிக கோபத்தினை உடையவனான சூரபதுமன் என்பனின் இந்திர ஞாலம் என்கிற தேரினை மேலும் உருண்டு நகர்ந்திடாதபடியாக தடுத்து நிறுத்தி வெற்றி கொடியினை நிலைநிறுத்திய சிவபெருமானின் புதல்வனாகிய முத்துக்குமர பெருமானே, மகிழ்ச்சியுடன் சிறிய தேரை உருட்டி விளையாடி அருள்வாயாக. திருமகள் வாழ்ந்திடக்கூடிய கந்தபுரியில் எழுந்தருள் செய்கின்ற இளம் முத்து குமரப் பெருமானே, மகிழ்ச்சியுடன் சிறிய தேரை உருட்டி விளையாடி அருள்வாயாக.